காலை வணக்கம் மக்களே. எப்பவும் போல ஒரே விஷயம் தான், please do share and subscribe T M M L Sheikh. YouTube மட்டும் இல்ல, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எல்லாத்துக்கும் ஒரே ஐடி தான், Tmml Sheikh. ஐயா காலை வணக்கம். நீங்க எப்பவும் போல சொல்ற மாதிரி பொம்மை முதல்வர் இபிஎஸ் ஐயா வந்து இப்ப வந்து பிளெக்ஸ் ஓட்டின முத முதல்வர், விளம்பரத்திலேயே போட்டோ ஷூட்லயே அஞ்சு வருஷத்தை ஓட்டின முதல்வர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த முதல்வர் தான் இப்ப ஹோசூர்ல நானூறு கோடி ரூபாய்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு. அதே மாதிரி வந்து ஜெர்மனி, சிங்கப்பூர், அதுக்கு முன்னாடி இங்கிலாந்துக்கெல்லாம் போய் பதினஞ்சாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட்டிட்டு வந்திருக்காரு. அப்ப இவரை இன்னும் நீங்க பொம்மை முதல்வர்னு சொல்லுவீங்களா?
கண்டினியூவா இவர் வந்து தேர்தல்ல கொடுத்த எந்த வாக்குறுதியை பத்தியும் கவலைப்படலை. இவர் என்ன செய்யறாருங்கிறத இவருக்கே தெரியல. மக்களுக்கு இவர் வந்து இந்த நாலு ஆண்டு காலத்துல என்ன செஞ்சிருக்காரு, எந்த வேலை என்ன பல விஷயங்கள் செஞ்சிருக்காரு, வேலை வாய்ப்பை கொண்டு வந்திருக்காரா, பொருளாதாரத்துல மேம்படுத்தி இருக்காரா, கல்வியில மேம்படுத்தி இருக்காரா, எதுல மேம்படுத்தி இருக்காரு?
பல விஷயங்கள் செஞ்சிருக்காரு, ம் ம் ம்
ஒரே ஒரு விஷயம், கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன்ல தான் இவங்க வேலையில இருந்திருக்காங்க.
ம்
என்ன கமிஷன் கரப்ஷன் கலெக்ஷன் நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா, அரசாங்கத்துல இருக்க எல்லா நிர்வாகத்தையும் பிரைவேடைசேஷன் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
பஸ்ஸை கொண்டு ஹிந்துஜாட்ட கொடுத்திருக்காரு. பஸ் ஸ்டாண்டு இங்க சென்னையில இருக்கிற மெயின் இடங்கள்ல பூரா பஸ் டெப்போ இருக்கு.
ம் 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 ம்
இந்த பஸ் டெப்போ எவ்வளவு பெரிய பெரிய இடங்களா இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு போய் ஹிந்துஜாட்ட ஒப்படைச்சிட்டாரு.
ஆமா கண்டிப்பா.
பன்னெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டு கமிஷன் வாங்கிட்டு முடிச்சிட்டாரு.
இதுல ஒரு விஷயம் நீங்க கவனிக்கலாம், அவர் வந்து புதுசா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் பண்ணி தானே விட்டுருக்காரு. இவி பஸ், ஏசி போட்டு சொகுசு பஸ் தானே விட்டுருக்காரு.
அந்த பஸ் எல்லாம் இவர் எங்க விட்டுருக்காரு? அது இந்துஜாவுடைய பஸ், அதுல மேல ஸ்டிக்கர் மாத்திரம் தமிழ்நாடு அரசு அதுல ஒட்டி இருக்க.
ம் ம் அப்ப டோட்டலா அது பிரைவேட் பஸ்ங்கிறீங்களா?
அது பிரைவேட் பஸ். அவங்க பன்னெண்டு வருஷம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. அப்ப அவங்கள்ட்ட தான் அவங்க தான் எல்லாமே அந்த டெப்போல ஆள் போடுறதுல இருந்து, வேலைக்கு ஆள் சேர்க்கறதுல இருந்து, ஓட்டுறதுல இருந்து எல்லாம் கொடுக்க எல்லாமே அவங்க அவங்க வருமானம் எல்லாம் அவங்களுக்கு போயிடும் எல்லாமே.
ம் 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 ஓ, அப்ப சம்பளம் டிசைட் பண்றதுல இருந்து ஓட்டுற எல்லாமே இந்துஜா குரூப். ம் ம்
அரசாங்கத்துக்கு இவங்களுக்கு வருமானம் வந்து கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அப்படி பன்னெண்டரை வருஷத்துக்கு அதை போட்டு கொடுத்துட்டாரு.
ம் ம் கொடுத்துட்டாரு. ஆஹா.
அப்ப அவங்க வந்து புது பஸ் விட்டுருக்குறாங்க.
ம் ம்
அவங்க எல்லாத்தையும் இது இங்க மாத்திரம் கிடையாது, இல்ல இங்க ஆறு ஏழு மாநகராட்சி இருக்கு தமிழ்நாட்டுல.
ம் தமிழ் சென்னை மட்டும் இல்ல. ம் ஆமா.
எல்லாம் கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநகராட்சிக்குமே இதை விரிவுபடுத்தி இருக்காரு.
ம்
அடுத்து விரிவாக போகுது.
ம் ம் ம்
இத மாதிரி இபிஐயும் கொண்டு அவங்கள்ட்டயே கொடுக்க போறாரு.
இல்ல, இபி ஒண்ணும் கவர்மெண்ட்ல தானே இருக்கு.
இல்ல அதுக்கும் கான்ட்ராக்ட் போட்டு அதையும் கொண்டு கொடுக்க போறாரு.
அதை யார்கிட்ட கொடுக்க போறாரு?
அதுக்குள்ள இதே இந்துஜா குரூப்ல தான் அதையும் கொடுக்க போறாரு.
ஆஹா ஆஹா.
மொத்தத்துல நீங்க பாத்தீங்கன்னா five hundred percent E B charges கூடி இருக்கு. யாருக்காவது தெரியுமா?
ம் ம், ம்.
ஐநூறு சதவிகிதம் கூடியிருக்கு.
ம், ம், ம்.
நீங்க இங்க வந்து பிளாட்டுகள்லயோ அதுலயோ இதுலயோ அபார்ட்மெண்ட்ஸ்ல குடியிருக்கிறவங்க பூரா இஎம்ஐ கட்டி வாழ்றவங்க.
அபார்ட்மெண்ட்ஸ்ல கண்டிப்பா. ஆமா.
காருக்கு இஎம்ஐ, வீட்டுக்கு இஎம்ஐ, எல்லாத்துக்குமே இஎம்ஐ, எல்லாமே இஎம்ஐ.
ஆமா. ஒரு போன்ல இருந்து டிவில இருந்து எல்லாம் இஎம்ஐல தான் ஓடுது லைஃப்.
ஆமா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய பொதுவாக வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய காமன்னு சொல்லக்கூடிய மோட்டரு, தண்ணி, லிப்ட், லைட்டு, அந்த இதை சுத்தி உள்ள லைட்டுங்க பூராத்துக்குமே வந்து கமர்ஷியலா மாத்திட்டாரு.
ம், ம், ம். ம். ம், ம். ஆம். லிஃப்ட். ஆமா, ஆமா. ஆமா. ம். ம்.
மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாலேயே போட்டு இவர் வந்ததோடயே அதை போட்டுட்டாரு.
ம், ம், ம். போட்டுட்டாரு. ஆ, ஆ.
போட்டு கமர்ஷியலா மாத்தினதுனால பல லட்சம் ரூபா அதுக்கே கட்ட வேண்டியது இருக்கு.
ஆமா, ஈபி வந்து நஷ்டத்துல போடும்போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அங்க வேலை செய்யறவங்களுக்கு சம்பளத்துல இருந்து எல்லாம் அவங்களும் கவர்மெண்ட் பாக்கணும் இல்லையா?
இல்ல நீங்க இல்ல நீங்க வந்து எல்லாமே நஷ்டம் நஷ்டம்னா மக்கள் நலன் எது? அப்ப அரசாங்கம் நடத்துற எல்லாமே நஷ்டங்கிறீங்க.
ம், ம், ம். ம், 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 ம்.
அப்ப மக்கள் நலன் எது?
ம், ம்.
மக்கள் நலனுக்காக அப்ப அரசு இல்லையா?
ம், ம்.
அதாவது கல்வி, சுகாதாரம், இருப்பிடம், மக்களுடைய வேலை வாய்ப்பு, இதெல்லாம் அரசு தானே செய்யணும்.
ம். ஆமா. ம். ம், ம்.
அரசு செலவு, அதுக்கு தானே வரி வாங்குறீங்க.
அதத்தானே செஞ்சுட்டு இருக்காரு. எல்லா இடத்துலயும் புதுசா ரோடு போடுறாரு, எல்லா டிரைனேஜும் கிளீன் பண்றாங்க, அப்புறம் வந்து தூர் வாடுறாங்க, எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி மழை வந்தா ஒரு சொட்டு தண்ணி இல்லாம நிக்கிறோன்றது எல்லா வேலையும் செய்யறாங்க.
எங்க செஞ்சிருக்காரு? எல்லா எல்லாத்தையுமே
ஆயிரம் ரூபாய் மக்களுக்கு குடுக்கறாரு இல்லையா? அப்ப இது மக்கள் நலம் இல்லையா?
இதுல எங்க இருக்கு மக்கள் நலன்? எல்லாம் இவர் சொன்னதுல பூராத்துலயுமே தான் ஓட்ட விழுந்திருக்கே.
ம். ம்.
எந்த ரோடு சென்னையில சரியா இருக்கு?
அது உங்க மெட்ரோ வேலை நடக்கிறதுனால அப்படி இருக்கலாம் இல்லையா இப்ப?
அதே மாதிரி அப்ப மெட்ரோ வேலை நடக்குதுன்னா அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டுல மெட்ரோ வேலையை நடத்தினா மக்கள் போக்குவரத்துக்கு வழி இல்லாம எல்லாமே பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்னு சொன்னா அப்ப தண்ணி, அதாவது டிரைனேஜ் போறதுக்கு, அதாவது தண்ணி மழை தண்ணி போறதுக்குள்ள வேலைகளை எல்லாம் பண்ணணும்.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம்.
முறையா உள்ள பண்ணணும். எங்க பண்ணிருக்கீங்க? பண்ணவே இல்லையே, குண்டும் குழியுமாவுல இருக்கே.
ம். ம்.
அதே மாதிரி நீங்க வந்து சுத்தம் பண்றவங்க துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டத்துல இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அந்த போராட்டத்தை வந்து பிரைவேடைசேஷன் பண்ணிட்டீங்க ராம்கி கம்பெனிக்கு.
இல்ல, அதுலயும் அவங்க சந்தோஷம். நாங்க வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட்ல இருந்து எல்லாம் இப்ப நல்லா சம்பளம் குடுக்குறாங்கன்னு தானே ஒரு செட் அதையும் வீடியோ எடுத்து போடுறாங்க.
அது அதாவது புதுசா ஒரு நாலு பேரை பிரைவேட் கம்பெனில நீங்க சேர்த்தீங்கன்னா அவங்க அதுதானே வேலை இல்லாதவன் ஒரு நாலு பேர் அதுல போய் சேர்ந்துக்கிட்டு அவங்க காசு வாங்கிட்டு போட்டோ ஷூட்டுக்கு வர்றவன் சொல்லத்தானே செய்வான்.
ம். அதுவும் விளம்பரம்ங்கிறீங்களா அப்ப?
அப்ப அம்மா ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றது அப்ப யாரு? இப்ப அவங்க பூரா இந்த தமிழ்நாடு பூரா எல்லா துப்புரவு தொழிலாளர்களும் ஒன்னா சேர்ந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னா அதுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா. ம். ம். ம்.
இப்ப எல்லா பக்கமும் காவல்துறையை வச்சு அவங்கள நீங்க கைது பண்ணி உள்ள போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
அதே மாதிரி இப்ப இந்த இந்துஜா பஸ்ஸ விட்ட பஸ்ஸ புது பஸ்ஸ ஒருத்தன் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஊப்பிக்காரன், ஒடிசாக்காரன், அவன் ஓட்டி ஓட்டிட்டு போயிட்டான் இங்க இருந்து.
ஆ, சொல்லுங்க ஐயா. ஆ. ஆ. இது புதுசா இருக்கு. என்ன பண்ணாரு?
நாங்க ஆமா, புது பஸ், ஆமா, பிராண்ட் நியூ பஸ்ஸ ஓட்டிட்டு போயிட்டான், ஏசி பஸ்ஸ.
ஏதோ நிப்பாட்டி வச்சு Bus எடுத்துட்டு போயிட்டாரா? இதுதானே சுந்தரம் டிராவல்ஸ் மாதிரி இருக்கா அப்ப?
ஆமா, ஓட்டிட்டு போயிட்டான்.
ஆ.
ஓட்டிட்டு போய் நாலு நாளா இது வெளியே தெரிஞ்சா அசிங்கம் பஸ். நம்ம ஊர்ல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பஸ் என்ன சின்ன பொருளா?
ஆ. ஆமா கண்டிப்பா அதுதான் பாக்குறேன். அது கரெக்டா உங்க டிப்போல எல்லாமே கவ இது அங்க இருக்க ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃப்.
அப்ப அத எல்லாமே இருப்பாங்க. எப்படி ஓட்டிட்டு போயிட்டான்? இப்ப நெல்லூர்ல போய், அதாவது அதுல ஜிபிஎஸ் பொருத்தி இருந்ததுனால, ஆமா, நெல்லூர்ல இருந்து இப்ப அதை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆ. இந்த புதுசா இருக்க அந்த பஸ்ல. ஆ ஆ. இந்த ஏசி இவி பஸ்ல இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு.
ஆமா ஆமா, அது இப்ப இப்ப அது தெரிய வந்திருக்கு.
ஆ. ம் ம்.
அதே மாதிரி இவர் என்ன பண்ணிருக்காரு, இப்ப இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அவங்கள எல்லாரையும் பிரைவேட்டுக்கு வித்துட்டாரு.
ஆமா. ம் ம் ம்.
இந்த ராம்கிங்கிற அந்த கம்பெனிக்கு.
ஆமா, ஒரு ஹைதராபாத் கம்பெனிங்கிறாங்க அது.
ஆமா, அதுக்கு வித்தமா சுத்தம் இருபத்தி மூணாயிரம் இவங்க கவர்மெண்ட்ல வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய்க்கு அங்க போய் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க அதை செய்யறாங்க.
ஆ ஆ ஆ. ம் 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 ம்.
இவங்க முடியாதுங்கிறாங்க, எங்களை கவர்மெண்ட்ல சேருங்கன்ட்டு. ஏன்னா இப்ப இவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு, இவரே எதிர்கட்சியா இருக்கும்போது லெட்டர் அனுப்பியிருக்காரு கவர்மெண்ட்டுக்கு, இவங்களை எல்லாம் பெர்மனன்ட் பண்ணுங்க,
ஆ. ம் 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 ம். ஓ, இந்த கான்ட்ராக்ட் பேஸ்ல இருக்கவங்க எல்லாரையுமே பர்மனன்ட் பண்ணுங்க அப்படின்னு.
பெர்மனன்ட் பண்ணுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா பெர்மனன்ட் பண்ணுவோம்னு வேற சொல்லியிருக்காரு.
ஆமா, சொன்னது வாஸ்தவம் தான். ஆமா.
அப்ப ஏன் பெர்மனன்ட் பண்ணல?
ம் ம் ம்.
சரி, கல்வியை பத்தி நம்ம பேசும்போது என்ன சொல்றோம்?
ஆமா
கால உணவு கொடுத்துட்டாரு, அது இதுன்னெல்லாம் நீங்க பேசுறீங்க, கல்விக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காருலாம்.
ஆமா ஆமா.
இப்ப உங்களுக்கு தமிழ்ல எத்தனை தமிழ் இருக்குன்னு தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சது பேசுற ஒரு தமிழ் தான் ஏன் எனக்கு தெரியும்.
ஆஹ் அதே மாதிரி ஒரு நண்பர் நம்மளுடைய என்ன சொல்றது யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நேயர், ஒரு நண்பர் ஒரு
ஆமா. ம்.
இது போட்டிருக்காரு, எனக்கு ஒரு நன்றி தெரிவிச்சு ஒரு விளக்கத்தை ஒண்ணு போட்டிருக்காரு.
ஒரு கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருக்காரா? ஆமா.
ஆமா ஆமா போட்டிருக்காரு.
ஆ ஆ.
அவரு தமிழாங்கிற அந்த பேர் வச்சிருக்காரு.
ம். ஐடியில.
திருவள்ளுவர், ஆமா, ஐயன் திருவள்ளுவருடைய போட்டோவை அவர் போட்டிருக்காரு.
ம். சொல்லுங்க ஐயா.
அவர் ஐகான் போட்டோவை போட்டிருக்காரு.
என்ன நல்ல கமெண்ட் கொடுத்திருக்காரு, எப்படி கொடுத்திருக்காரு,
ஆஹ் இல்ல, அவரு அவருடைய அந்த அவருடைய வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
என்ன சொல்லியிருக்காரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, ஐஐடிலேயே தமிழ் இல்ல, சென்னையில உள்ள ஐஐடிலேயே, ஐஐடி வளாகத்திலேயே தமிழ் கிடையாது, தமிழ் கிடையாது, எங்கேயுமே தமிழ் கிடையாது.
ஆ ஆஹா. இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிலே தமிழ் இல்ல.
இவங்க எங்க தமிழை வளர்க்குறேன் தமிழை வளர்க்குறேன்னு பேசுறாங்க, எங்க தமிழை வளர்த்துறாங்க அப்படிங்கிறத அவரு சொல்றாரு.
இல்ல, இதுவும் எனக்கும் புதுசா இருக்கு. நான் அங்க அட்லீஸ்ட் ஒரு லாங்குவேஜ் ஆச்சும் தமிழ்ல இருக்கும்னு நான் நினைச்சேன்.
இல்ல, இல்லவே இல்ல, இல்லவே இல்ல.
நான் ஒரு பாடமாச்சும் தமிழ்ல இருக்கும்ட்டுன்னு.
இப்ப இவர் இதை சொன்னதுனால எனக்கு மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்துல நடந்த சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது.
சொல்லுங்க ஐயா. ஆ. என்னது? ம், ஷேர் பண்ணுங்க.
என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தமிழ்ல எத்தனை தமிழ் இருக்குங்கிறத கேட்டேன், நீங்க பேசுற தமிழை மாத்திரம் தான் சொல்றீங்க.
ஆ. எனக்கு அவ்வளவுதான் ஐயா தெரியும்.
ஆமா, அதாவது இயல், இசை, நாடகம் முத்தமிழ்னு சொல்லுவாங்க அத.
ஆ. சரி, ஓகே. ஆ.
இப்ப நாலாவதாக அறிவியல் தமிழ்னு ஒரு தமிழை மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தாங்க.
ஓ, அம்மா தான் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணதா?
ஆமா, ஆனா அதுல பெரிய விஷயம் என்னன்னா, இந்த அறிவியல் தமிழை பத்தி நீங்க தான் ஷேக் பேசணும்னு சொல்லிட்டு சென்னையில உள்ள சென்டனரி ஹால் நூற்றாண்டு விழா மண்டபம், யூனிவர்சிட்டி நூற்றாண்டு ஹால் மண்டபம் இருக்குல்ல, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி,
ஆ ஆ. ம் ம். ஆமா ஆமா. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட சென்டினரி ஆ ஓகே.
அதுல முதல்வருடைய முன்னிலையில நான் பேசினேன்.
ம்.
அதுல அறிவியல் தமிழை பத்தி நான் பேசினேன்.
ஓகே. ஆஹா. ம். ம், ம்.
அப்ப இருந்தவங்க அதுக்கு எனக்கு கவர்மெண்ட்ல இருந்து அவார்டும் கொடுத்துருக்காங்க.
அந்த பேசுனதுக்கு.
ஆஹ் பேசினதுக்கு எனக்கு அவார்டும் கொடுத்துருக்குறாங்க, யாரும் மறுக்க முடியாது.
ஆ. ம். ம், ம், ம்.
அன்னைக்கு ஐஏஎஸ்ஆ இருந்தவங்க, சீஃப் செக்ரட்டரியா இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம், ம், ம்.
அநேகமா அவங்க எல்லாம் ரிட்டையர்ட் ஆயிருக்கலாம்.
ம், ம், ம்.
அவங்க எல்லாருக்குமே தெரியும் இது பொது வெளியில நடந்த ஒரு சம்பவம், சிஎம்முக்கு முன்னால நடந்த சம்பவம்.
சம்பவம். ஓஹோ!
அப்ப இந்த அறிவியல் தமிழை நம்ம வளர்க்கல.
ம், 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 ம்.
நம்ம தமிழ்நாட்டுல தமிழ் தமிழ் இவங்க பேசிக்கிட்டு நாங்க வந்ததுனாலதான் தமிழ் பேசுறீங்க, நாங்க இல்லைன்னா தமிழ் தெரியாது, நீங்க தமிழர்களா இருக்கணும்னாலே நாங்க இருந்தா தான் நீங்க தமிழர்கள்லாம் பேசுறாங்க.
ம். ஆமா. ஆமா. ம். ஆ. ம், ம்.
ஏன் நம்ம பிள்ளைகளுக்கு அறிவியல் தமிழை நம்ம தமிழ்ல கொடுக்கல?
நீங்க அறிவியல் தமிழ்ன்னு சொல்றத இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு தமிழ்ல நான் சொல்றேன். சயின்ஸ தானே நீங்க அறிவியல் தமிழ்ன்னு சொல்றீங்க.
பிசிக்ஸ், சயின்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாமே அறிவியல் தமிழ்.
அதான். ஓகே. இது botany, zoology, physics and chemistry. Okay.
ஆஹ் இது வந்து அறிவியல் தமிழ்.
ஆ.
ஆங்கிலத்துல இருக்கிறத தமிழுக்கு மாற்றம் பண்ணி கொடுக்கறது.
ம், ம், ம்.
இப்ப நீங்க சைனா, ஜப்பான்ல எடுத்துக்கோங்க, சைனாவில எடுத்துக்கோங்க, கொரியாவில எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாருமே அவங்க பாஷையில தான் கண்டுபிடிப்புகள், தயாரிப்புகள், புது கண்டுபிடிப்புகள் எல்லாமே பண்றாங்க அவங்க தாய்மொழியில தான்.
சரி. ஆ. அவங்க தாய்மொழியில தான். ஆ. ம், ம், ம்.
அதனாலதான் சைனா வந்து இப்ப பொருளாதாரத்துல வேகமாக முன்னேறி நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு.
ஓ! எது இருந்தாலும் அவங்க தாய்மொழி இதுல தான் இருக்கு.
ஆமா, அப்ப தாய்மொழியில இருந்தா தான் நம்ம ஈஸியா எதையும் பண்ண முடியும்.
ஆ. ஆமா, ஆமா.
இப்ப நீங்க ஆங்கிலத்துல போய் படிச்சீங்கன்னு சொன்னா அந்த படிச்சறிவு தான் இருக்குமே தவிர பகுத்தறிவு இருக்காது.
ஆமா. ஆனா ஆங்கிலம் படிச்சா தானே நான் உலகத்துல எங்க வேணா வேலைக்கு போய் சேர முடியும்.
அப்ப நீங்க வேலைக்கு போறதுக்கு தானே இங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. முதல்ல இங்கிலீஷ்காரன் இங்க வந்து இருந்தான், அவனுக்கு நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அடிமையா.
ஆமா, ஆமா.
அப்புறம் வெள்ளையனே வெளியேறுன்னு போராட்டம் பண்ணி அவனை வெளியேற்றிட்டு நீ உங்க ஊருக்கு போயிரு, நாங்க அங்கேயே வந்து வேலை செய்யறோம்னு இப்ப இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா. அப்ப இங்கிலீஷ் படிக்கிறது தப்புன்னு சொல்றீங்க இல்லையா?
இல்ல, இங்கிலீஷ் படிக்கிறது தப்புன்னு நான் சொல்ல வரல.
ஆ, ஆ, ஆ.
தமிழையே நீங்க இங்கிலீஷ்ல இருக்கிறத எல்லாத்தையும் தமிழுக்கு மாத்தி இருக்கணும். அறிவியல் தமிழையே நீங்க வளர்க்கல.
ம்.
நமக்கு ஏன் புரிகிற பாஷையில எங்களுடைய தாய்மொழியில சயின்ஸையும் டெக்னாலஜியும் எல்லாத்தையும் அதுல கொண்டு வந்திருந்தா எங்களுக்கு அஞ்சாவது படிக்கையிலே இதெல்லாம் என்னன்னு புரிஞ்சிருக்கும்.
ம். ம், ம். ம், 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 ம்.
இப்ப நீங்க நாங்க தமிழ்ல வந்து வாய்ப்பாட மனப்பாடமா சொல்லுவோம்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
அந்த டேபிள் ஆங்கிலத்தை சொல்லக்கூடிய நாங்க பாத்தீங்கன்னா இருபது வரைக்கும் எனக்கெல்லாம் மனப்பாடமா தெரியும்.
டேபிள்ஸ்ல. ஆமா, ஆமா, ஆமா. தெரியும். சொல்ல முடியும். ஆமா, ஆமா.
அப்ப கம்ப்யூட்டரை விட வேகமாக கூட்டல் கழித்தல் பெருக்கல் இதெல்லாம் நாங்க பண்ணுவோம்.
Yeah right. Yeah, your generation I accept that.
Anna கம்ப்யூட்டரை விட வேகமா பண்ணுவோம்.
ஆமா. வேகமா பண்ணுவாங்க. இப்ப என்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு கால்குலேட்டர் வேணும்.
நீங்க கேட்ட உடனே சடக்குன்னு நாங்க உடனே பண்ணுவோம்.
மொபைல்ல கால்குலேட்டர் ஓபன் பண்ணுவோம்.
ஆஹ்
எங்க அம்மா அப்படி கிடையாது. வேக வேகமா சொல்லுவாங்க. Yeah, I accept that.
ah அப்ப அந்த மாதிரி இந்த தனிமங்களை பத்தி ஆராய்ச்சிகளை பத்தி தமிழ்ல நீங்க எங்களுக்கு டேபிள கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னா நாங்க இன்னைக்கு அதாவது சரி வான் ஆராய்ச்சியாக இருந்தாலும் சரி, புவி சார்ந்த ஆராய்ச்சியாக இருந்தாலும் சரி, மற்றபடி என்ன சொல்றது புவியியலை சார்ந்து இல்ல மற்ற விஷயங்களை சார்ந்த இருந்தாலும் அந்த டேபிள்லாம் வந்து ஆட்டம்னா என்ன, எலக்ட்ரான்னா என்ன, புரோட்டான்னா என்ன, இந்த பீரியா பீரியாடிக் டேபிள் எல்லாத்தையும் வந்து நீங்க தமிழ்ல எங்களுக்கு கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னா அஞ்சாவதுல இருந்தே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதெல்லாம் என்னண்டு.
ம். ஆ. ம். ம், ம், ம். ம், ம், ம். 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 ம், ம். எந்த state of science and டெக்னாலஜியா இருந்தாலுமே. ஆ. சோ என்டையர்லி டேபிள். ஆ, ஆ. ம், ம். இல்ல, நீங்க சொல்ற ஒரு விஷயத்த நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நிறைய பிள்ளைங்க மெடிக்கல் சார்ந்த ஃபீல்டுக்கு போயிருப்பாங்க. ஏன்னா வந்து நான் தமிழ்ல இருந்தது. அதே மாதிரி டெக்னாலஜி சார்ந்த ஃபீல்டுக்கும் போயிருப்பாங்க. ஏன்னா சில பேருக்கு வெறும் தமிழ் மீடியம்ல படிச்சதுனால அது இங்கிலீஷ்ல வரும்போது மார்க்ஸ் கம்மியாயிடும். இது எல்லாமே தமிழ்ல இருந்திருந்தா அந்த பிள்ளைங்களுக்கும் நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கும்.
இல்ல இல்ல இந்த இடத்துலயும் நீங்க ஒரு தப்பு பண்றீங்க. நீங்க இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சிருந்தாலும் நீங்க இங்கிலீஷ்காரன் இல்ல, உங்க மைண்ட் வந்து தரவா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஆ. ம், ம். கண்டிப்பா. ம்.
இப்ப நீங்க தமிழ்ல இருந்தா பகுத்தாய்ந்து நாங்க பார்க்க முடியும். இப்ப இங்கிலீஷ்லன்னு சொன்னா அந்த படிச்சது வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும், பகுத்தாய்ந்து பார்க்க முடியாது.
ம். ஆமா. ஆ, எ- எப்படி எப்படி சொல்ல வரீங்க? அத வந்து
அந்த பகுத்தறிவுங்கிறது வேற, அறிவுங்கிறது வேற.
ஓ, அதை அனலைஸ் பண்ண முடியாதுங்கிறீங்களா?
ஆமா, அறிவுங்கிறது படிக்கக்கூடியது, பகுத்தறிவுங்கிறது அது என்னங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடியது.
ஆ. ம், ம், ம். ஆராய்ஞ்சு பண்றது. Okay, okay, okay. ஆ, ஆ, ஆ.
அப்ப இந்த பகுத்தறிவு எங்களுக்கு எதுல இருக்கு? தமிழ்ல இருக்கு, எங்க தாய்மொழியில இருக்கு.
தமிழ்ல இருக்கு. ம், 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 ம்.
எங்க தாய்மொழியில தான் எங்களால எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியும், உள்வாங்க முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா எங்க பிளட்ல இருக்கு,
ஆமா, நல்லா ஈஸியா ஒரு விஷயத்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், புரிய முடியும்.
புரிஞ்சுக்க முடியும்.
தமிழ்ல சொல்ற நமக்கு சரளமா புரியும். ஆமா, ஆ, ஆமா.
ஆமா, புரிய முடியும். அப்ப எங்களுக்கு இந்த சயின்ஸ எல்லாத்தையும் அறிவியல் தமிழ்ல ஏன் கொடுக்கல நீங்க இது வரைக்கும்?
ம், ம், ம்.
அப்ப நமது தோழர் சொன்னதை போல அந்த தமிழாங்கிற அந்த இவர் எனக்கு போட்ட அந்த இதை போ பார்க்கும்போது அறிவியல்ல நம்ம இவ்வளவு பின்தங்கி இருக்கிறதுக்கும், கண்டுபிடிப்புகள்ல நம்ம இவ்வளவு பின்தங்கி இருக்கிறதுக்கும், மத்தபடி அடுத்தவர்களுக்கு கண்டுபிடித்தவர்களுக்கு வேலை செய்யறதுக்கும் ஆங்கிலத்தை படிச்சுக்கிட்டு வேலைக்கு போக போறோம்.
ஆமா, ஆ. ஆ, ஆ. ம். சோ அப்ப லாங்குவேஜ் பேரியரை பிரேக் பண்ணா கரெக்டா இருக்குங்கிறீங்க. தமிழ கொண்டு வாங்க, அந்த இடத்துல கொண்டு வாங்கங்கிறீங்க தமிழ.
கண்டிப்பாக. ஆமா, எல்லா இடத்துலயும் தமிழ், எதிலையும் தமிழ், எல்லா இடத்துலயும் தமிழ் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு நிலையை கொண்டு வந்தாதான் நம்ம மக்கள், நம்ம பிள்ளைகள், அடித்தளத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகளும் கல்வியிலையும் ஆராய்ச்சியிலையும் எல்லாத்திலையும் மேம்பட்டு உலகத்துல நம்பர் ஒன் பொசிஷனுக்கு நம்ம வர முடியும்.
ம். ம். ம், ம். சோ இத முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் யோசிச்சு அதை செஞ்சிருக்காங்க.
செஞ்சாங்க, அதை யாருமே பின்பற்றல, இதுவரையும் தொடர்ச்சியாக செய்யல.
ம். ம், ம், ம்.
இவங்க வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, மேடைகள்ல நீங்க பேசுறது நான் எங்களால தான்டா பேசுறீங்க, வேலைக்கு நீங்க சேர்ந்திருக்கிறது எங்களால தான் வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க, நாங்க இல்லைன்னா தமிழன்களே இல்லைன்னு பேசிட்டு தெரியுறாங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஒரே போட்டோ சூட்டா இருக்கு, சினிமாவா இருக்கு, ஒண்ணுமே செய்யல, எல்லாமே புரோடைசேஷன் ஆயிருக்கு.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
சட்டம் ஒழுங்கு சுத்தமா எங்க ஒரு பஸ்ஸ தூக்கிட்டு ஓடுறான், அதை கண்டுபிடிக்க முடியல. நம்ம சட்டம் ஒழுங்கு என்னவாக இருக்கு?
ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி விவரமாக ஏதாவது பேசுனா கொண்டா செஞ்சா அதையெல்லாம் தடுக்கணும்னு முயற்சி எடுக்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா.
ம், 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 ம்.
நீங்க எல்லாத்தையும் நீங்க தடுக்கிறதுக்கு முயற்சி எடுத்து என்ன செய்ய, வாழ விடுறதுக்கும் மக்களை வாழ வைக்கிறதுக்கும் வழிவகுங்க.
ம். ம், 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 ம்.
பொருளாதார ரீதியாக நம்ம எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கோம், எவ்வளவு பாதிச்சிருக்கு.
ம், ம். ம், ம்.
பன்னெண்டாயிரம் ரூபாய், பதிமூணாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் கிடையாது, அடிப்படை சம்பளம் கிடையாது.
இல்ல, நம்ம ஊர்ல இல்ல. ஆமா, ஆமா.
இந்த பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் ரூபாயில நம்ம எப்படி வாழ முடியும்?
ஏன்னா விலைவாசி கூ- கூடி போயிருக்கு. ஆமா.
எல்லா விலைவாசியும் கூடி போயிருக்கு.
ம், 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 ம்.
அப்ப இதுக்கு மேல மேல நீங்க வரிய போடுறீங்க. ரெண்டாவது என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லயும் இபி டிபார்ட்மெண்ட்ல எல்லாத்துலயும் இருந்து நீங்க போன் பண்ணி எல்லாம் இப்ப காசு கேட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறீங்க.
ம். ம், ம். ம். ம், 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 ம்.
இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, டாக்ஸ் கட்டலைன்னா நாங்க உடனே வெட்டிடுவோம், அதை கட்டிடுவோம் அப்படின்லாம் வந்து முதல்ல எல்லாம் இப்படி கிடையாது.
ஆமா, வீட்டு வரி, தண்ணி வரி. ஆமா, ஆமா. ம்.
நோட்டீஸ் அனுப்புவாங்க, வருவாங்க, கேட்பாங்க, அவங்கள்ட்ட எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கட்டுவாங்க.
ஆமா, ஆமா. ஆ.
இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அங்கிருந்து போன் பண்ணி மிரட்டுறாங்க. அரசு ஊழியர்கள் தான் அவங்க சொல்றாங்க, அரசு ஊழியர்கள் அல்ல, மக்கள் பணியாளர்கள் அவங்க எல்லாம்.
ம், ம்.
இப்ப காவல்துறையை சார்ந்தவர்கள் மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய காவலர்கள்.
ம், ம், ம். ஆமா, ஆமா.
இப்ப நீங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே காவல்துறையில என்ன எழுதியிருப்பாங்க, காவலர்கள் உங்கள் நண்பர்னு எழுதி வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா.
நண்பர் கிடையாது, நமக்கு வேலை செய்யறவர் அவரு,
ஆமா, சர்வீஸ் குடுக்கறதுக்கு தான் உட்கார்ந்திருக்காங்க. மக்களுக்கு சேவை ஆ வாங்குறாங்கறாங்க.
நம்ம வரி பணத்துல சம்பளம் வாங்குறாரு.
ஆமா.
இப்ப இவங்க எல்லாமே மாறிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, மக்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க, மக்களை பிரச்சனை பண்றவங்களா இருக்கிறாங்க, மக்களை வாழ விடாம நெருக்கடி கொடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க.
ம், ம், ம். ம், ம். ம். ம், ம், ம்.
இப்ப நேபாளில பிரச்சனை ஆயிருக்கு. என்னத்துக்கு பிரச்சனை ஆயிருக்கு?
ஆம், ஆமா. ரெவல்யூஷன் ஆயிடுச்சு நேபாள்ல.
இதே மாதிரி அம்மா நெருக்கடி ஆகி இப்ப என்ன ஆச்சு, அந்த கவர்மெண்ட்
ஆமா. ஆமா, லஞ்சம் அதிகமா பெ பெருகிடுச்சு. அங்க மக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு நேபாள்ல. ஆமா.
ஆமா இப்ப வந்து அந்த கவர்மெண்டே டிசால்வ் பண்ணிட்டு முன்னாள் சீஃப் ஜஸ்டிஸ் ஒருத்தர, ஒரு பெண்மணி அவங்க, அவங்கள வந்து சுசீலா கார்கின்னு அவங்க பேரு, அவங்கள கொண்டாந்து இப்ப பிரதம மந்திரியாக போட்டிருக்கிறாங்க.
ஆமா. ம், ம்.
அவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எல்லாத்தையும் நான் பாரபட்சம் இல்லாம விசாரிப்பேன், அதுக்கு ஒத்துக்கிறதாக இருந்தா நான் பிரதமரா பதவி ஏற்கிறேன், இல்லைன்னா முடியாதுன்ட்டாங்க.
ஆ. முடியாதுன்ட்டுன்னு. ஆ, ஆ, ஆ.
அதுக்கப்புறம் எல்லாரும் ஒத்துக்கிட்டதுனால அங்க இருக்க ஜனாதிபதி வந்து அவங்கள பிரதமராக நேற்று பதவி பண்ணி இப்ப அது ஓரளவுக்கு சரியாயிருக்கு.
ம், ம். செட்டில் ஆயிருக்காங்க. ஆ, ஆ.
சோ அப்ப அந்த மாதிரி இங்க நீங்க வந்து தமிழா தமிழன் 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 சொல்லிக்கிட்டு பேனர் வைக்கவும் போட்டோ ஷூட் நடத்தவும் உங்க இஷ்டத்துக்கு கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளவு காலத்துக்கு இது ஓடும்?
ம், ம். ம், ம்.
நீங்க சொன்னது எதையுமே ஏன் செய்யல?
ம்.
இப்ப நீங்க சொன்னது எதையுமே, திமுக சொன்னது எதையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க சொல்லி ஆட்சிக்கு வந்ததை எதை செஞ்சிருக்காங்க?
ம். ம். ம்.
நீங்க ஒன்ன சொல்லுங்க.
அப்போ ஒ- ஒரு ஒரு ஒண்ணு கூட அவங்க வந்து ஃபுல் ஃபுல்ஃபில் பண்ணலன்னு சொல்ல வர்றீங்க.
ஒன்னையுமே செய்யல, சும்மாவே படம் காட்டிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஆ. ம்.
அதே மாதிரி எல்லாத்தையும் பிரைவேடைசேஷன் பண்ணிருக்காங்க.
ம். ம், ம்.
பிரைவேட் கம்பெனில நீ வச்சுக்க நீ வச்சுக்க நீ வச்சுக்கன்னு கொடுத்துட்டு காசை கொண்டு போய் எடுத்து வாங்கியிருக்காங்க, கமிஷன் கலெக்ஷன் வாங்கியிருக்காங்க.
ம்.
அவங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை இவங்க பண்றோம், அதனால வேலை வாய்ப்பு வரும்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
அரசு எங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கு?
ம், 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 ம்.
இப்ப நீங்க Bus விடுறாங்கன்னு சொன்னீங்க, அரசா விடுறது இல்ல இல்ல,
ஆமா, ஆமா. இல்ல, பெண்களுக்கும் Bus விட்டுருக்காங்க. அதே மாதிரி வந்து மாணவர்களுக்கு ஆ, ஆ.
அதெல்லாமே அரசு விடல இல்ல, இப்ப அரசா விட்டுருக்கு இல்ல இல்ல, அதை விட்டுருக்கிறது யார்?
ம், ம், ம்,
இந்துஜா விட்டுருக்காங்க.
ம், ம்.
அதுல இருக்க அந்த ஸ்டிக்கர் மாத்திரம் தான் தமிழ்நாடு அரசுங்கிற ஸ்டிக்கர் மாத்திரம் தான் அரசு கூடையது.
ம், ம், ம்.
அதை வச்சு என்ன பண்ண போறீங்க? இவங்க எல்லாம் கமிஷன் கரப்ஷன் எல்லாமே முடிச்சுட்டாங்க.
ம், ம், ம்.
அதே மாதிரி அரசு சொத்தெல்லாம் பன்னெண்டு வருஷத்துக்கு அவங்க நீ ஆண்டு அனுபவிப்பாங்க, அவங்க வருமானம் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ம், ம்.
அ- அதே மாதிரிதான் இப்ப இந்த துப்புரவு தொழிலாளர்கள் நிலை.
ம், ம், ம்.
இப்ப அரசு நிர்வாகத்துல உள்ள எல்லா ம- மருத்துவமனையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா அஹ், திருப்பூர்லயே கோயம்புத்தூர்லன்னு நினைக்கிறேன், திருப்பூர்ல தான் நினைக்கிறேன், அது வீல் சேர் இல்ல.
ம். ம், ம். ம்.
பெத்த தகப்பன ஒருத்தன் அப்படியே ம- மேல சாத்திக்கிட்டு இழுத்துக்கிட்டு போறான் ஒரு ஆளு.
ம், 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 ம்.
அது நம்ம வலை கட வலைதளங்கள்ல பார்க்க முடிஞ்சது.
ஆமா, ஆமா, பார்க்க முடிஞ்சது. வீல் சேர் இல்ல, ஸ்ட்ரெச்சர் இல்லன்னு சொல்லிட்டு.
ஆமா, இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. நீங்க அப்ப என்ன பண்ணிருக்கீங்க ஆட்சிக்கு வந்து?
ம், ம்,
அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர்ல பஸ் ஸ்டாண்ட்ல எல்லா பக்கமும் கட்டி முத்தமிழ் வித்தகர், முத்தமிழ் கலைஞர், முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு போட்டு அவர் பேரை வச்சு பெரிய பஸ் ஸ்டாண்ட கட்டி எல்லாத்தையும் பூட்டி போட்டு வச்சிருக்கீங்க.
ம். ஆ. ம், ம், ம். யூ- மக்கள் யூஸுக்கு தானே Bus ஸ்டாப்.
ஒண்ணும் பண்ணல, பூட்டி கிடக்கு எல்லாமே, நாயும் எல்லாமே உள்ள போய் கிடக்கு.
ம்.
மக்கள் எல்லாம் எல்லா அறையிலயும் பேர் இருக்கு.
ம், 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 ம்.
பயணிகள் தங்கும் அறை, அந்த அறை, இந்த அறைன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கு.
ம், ம், ம்.
அது ஒரு பையன் வலைதளத்துல எடுத்து போட்டிருக்காரு.
ஆ, ஆ, ஆ.
பார்த்தா ரொம்ப பிரமாதமா இருக்கு. கலைஞர் பேர்ல முத்தமிழ் வித்தகர் எல்லாத்தையும் வித்துட்டாரு. சு- சுத்தமா முத்தமிழையும் வித்தவர் பேர்ல நீங்க இப்ப எங்க பார்த்தாலும் த- தமிழ்நாட்டுல எங்கிட்டு திரும்பினாலும் ஆம், என்ன சொல்றீங்க, லைப்ரரியை கட்டுறீங்க, அதுல முத்தமிழ் வித்தகர்னு போடுறீங்க, கலைஞர்னு போடுறீங்க, டாக்டர் கலைஞர்னு போடுறீங்க.
ம், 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 ம். ஆமா. ம். ம், ம், ம்.
இப்படி எந்த ப- கட்டணம் பிடிச்ச கட்டுறீங்க, ரோட கட்டுறீங்க, எல்லாமே கட்டி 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 காசை வாங்கிருக்கீங்க, கமிஷன் எடுத்திருக்கீங்க, கரப்ஷன் பண்ணிருக்கீங்க.
ம், ம், ம்,
மக்களுக்கு ஒரு நன்மையுமே பயக்கல, எதுவுமே நடக்கல.
ம், ம்.
விலைவாசி முன்னை முற்றுகின்ற விலைவாசி, பால் விலையாக இருக்கட்டும், தண்ணி விலையாக இருக்கட்டும், வீட்டு வரியாக இருக்கட்டும், மின்சாரமாக இருக்கட்டும், அதே மாதிரி உணவுப் பொருள்களாக இருக்கட்டும், எது விலை குறைவா இருக்கு?
ம், ம், ம். ம், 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 ம். ம், ம். ம், ம். ம். எதுவுமே அப்ப வந்து திமுக அரசு வந்து செய்யல அப்படிங்கிறீங்க.
செய்யவே இல்ல. சரி, அதுதான் இல்ல.
ம்.
நீங்க வந்ததோட நீட்டை நிப்பாட்டுவேன் ஒரே கையெழுத்துல நிப்பாட்டினீங்களா?
இல்ல, செய்யல. ஆமா.
டாஸ்மாக மூடுவேன் நீங்க மூடுனீங்களா?
ம். படிப்படியாக மூடுவோம், இல்ல மொத்தமா மூடுவோம், எல்லாமே சொன்னாங்க.
எங்க சொன்னாங்க?
இளம் வித- விதவைகள் உள்ள அதிகமா உள்ள மாநிலம் ஆமா.
மாநிலம் பேசுனீங்க இல்ல, இப்ப அந்த விதவை எல்லாம் எங்க போயிட்டாங்க?
ம், ம், ம்.
அப்ப இது என்ன அர்த்தம்? இங்க கேட்டா தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழுக்காக நாங்க தான் தமிழ தமிழ தமிழ் தமிழ். இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இதை சொல்லிட்டு இருக்க போறீங்க?
ம், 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 ம்.
இத பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
ம்.
அதனால மக்கள் புரியணும். மாற்றம் வந்தாதான் இதுல மாறும். நல்ல மாற்றத்துக்கான வழி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக நடக்கும்னு நான் நம்புறேன்.
நன்றி.